வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று உச்சநீதிமன்றத்தில் ed குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு லிமிட்டை தாண்டி போறீங்க, நீங்க வரம்பு மீறாதீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே உச்சநீதிமன்றத்தில் முக்கியமான வழக்கு ஒன்று தமிழ்நாடு அரசு தொடுத்திருக்கு. இந்த இரண்டுமே மாநில சுயாட்சி தொடர்பானது. அதனால இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப நுட்பமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்கணும். குறிப்பாக உச்சநீதிமன்றம் இந்த ed raid tasmac அதிகாரிகளிடம் நடந்து கொண்டது, tasmac பெண் அதிகாரிகளிடம் நடந்து கொண்டது, அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அந்தரங்க போன் உரையாடலை கைப்பற்றியது, விடிய விடிய இரவு முழுக்க tasmac ஊழியர்களை விசாரணைங்கிற பேர்ல துன்புறுத்தியது, அவங்கள விடிய காலையில வீட்டுக்கு அனுப்புனது போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து தமிழக அரசு உங்களுடைய நோக்கம் என்ன, உங்க சோதனையின் நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரியான வழக்கை போட்டது. அது சென்னை உயர்நீதிமன்றம் அதை தள்ளுபடி செஞ்சாலும் உச்ச நீதிமன்றம் நிறைய நுட்பமான புள்ளிகளை தொட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பண பரிவர்த்தனை இது குறித்து இதை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு அமலாக்கத்துறைனா, யார் அதை செய்திருக்கிறார்களோ அந்த நபர் மீது நீங்க வழக்கு தொடுக்கணும், அவரை நீங்க குற்றவாளி கூண்டில் நிற்கணும், அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும், அதுக்கப்புறம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் ப்ராசஸ். ஆனா ed இந்த ப்ராசஸ்ல போறதே கிடையாது. ஒருத்தர் மீது பிடிச்சி உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க ஆதாரத்தை தேடுறோம். எந்த ஆதாரம்னா அந்த நாங்க உள்ள வச்சிருக்கோம்ல, அவர் தான் குற்றவாளிகளுக்கான ஆதாரத்தை தேடுறோங்கிற இந்த விஷயத்தை தொடர்ச்சியா நாமளே பல நேர்காணல்ல பார்த்திருக்கோம். பல மூத்த பத்திரிகையாளர்கள் தராசு சியாம் போன்றவர்கள் இந்த இடியினுடைய இந்த அடிப்படையான குற்றவியல் சட்டங்களிலிருந்தே முரண்பட்டு நிறைய செயல்படுறாங்க. கேட்டா எங்களுக்கு அந்த விலக்கு இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தில் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஒரு மாநில சுயாட்சி, ஒரு மாநில அரசினுடைய ஒரு நிறுவனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. அது tasmac நிறுவனமா இருக்கலாம், கூட்டுறவுத்துறையா இருக்கலாம், என்னவெல்லாம் இருக்கலாம். இது இறையாண்மை பெற்ற ஒரு அரசினுடைய துறை. இதை நீ உள்ள வர்றதுக்கு முதல் நீ பெர்மிஷன் கேட்கணும். இப்படிதான் ஒரு முறை தலைமைச் செயலகத்துல கடந்த அதிமுக ஆட்சியில நேர ராணுவ படையோ ஏதோ உள்ள நுழைஞ்சப்ப மம்தா பானர்ஜி கண்டிச்சாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க தமிழ்நாட்டுக்காரரா இருந்து கவனிக்கல, அவர்களும் ஒரு மாநில அரசு, தமிழக சட்டசபைக்கு, தமிழக தலைமைச் செயலகத்துக்கு என்று ஒரு இறையாண்மை இருக்கு. அது மேற்கு வங்க தலைமைச் செயலகத்துக்கும் ஒரு இறையாண்மை இருக்கு, தமிழ்நாட்டின் தலைமைச் செயலகத்துக்கு என்று ஒரு இறையாண்மை இருக்கு. அந்த இறையாண்மையை திடுதுப்புன்னு பூட்ஸ் கால் போட்டுட்டு ஒரு சென்ட்ரல் போர்ஸ் உள்ள வர்றது நம்மை அவமானப்படுத்துவது. நீங்க தனிப்பட்ட நபரையோ கட்சியையோ குறி வச்சு ஊழல் செஞ்சிருக்காங்க நடவடிக்கை எடுப்பதுங்கிறது தனி ப்ராசஸ்ங்க. ஆனா நீங்க ஒட்டுமொத்த எங்க செட்டப்பையே கேப்சர் பண்றதுக்குல அதுதான் இங்க கேள்விக்குறியாகுது. நீங்க திமுக மீது நடவடிக்கை எடுங்க, அதிமுக மீது, அமைச்சர்கள் மீது, இந்த அதிகாரி மீது, இந்த நிர்வாகி மீது நடவடிக்கை எடுப்பது என்பது அவர்கள் குற்றம் செய்திருந்தால், ஊழல் செய்திருந்தால், நிரூபிக்கப்பட்டால் ஆதாரங்களுடன் நீங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுக்க குற்றவியல் சட்டத்துல எந்த இதுலையும் யாரும் தடுக்க முடியாது, தடுக்க கூடாது.
இன்னைக்கு supreme court தெளிவா சொல்லியிருக்கு, நீ இந்த நபர் மீது இந்த அமைப்பில் இவர் தவறு செய்திருந்தால் கையாடல் பண பரிவர்த்தனை மோசம் நடந்திருக்கு தடுக்கணும்னா அதன் மீது நடவடிக்கை எடு, வழக்கு தொடு, சட்ட ரீதியான அவரை சிறையில போடணுமா என்ன வேணாலும் ப்ராசஸ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் ஒரு நிறுவனத்தையே வந்து சோதனையிடுவது, ஒரு நிறுவனத்தையே நீங்க கேள்விக்குட்படுத்துவது, நிறுவனத்தையே சோதனை போடுவது, அங்க உள்ளவங்களை ஒரு மாதிரி போய் போன் எடுக்கிறது, இது பண்றது, அவங்கள வேலை செய்ய விடாம தடுப்பது, இது மாதிரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இது மாநில அரசுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கா இல்லையாங்கிற கேள்வி வருது இல்ல. இடியை பொறுத்தவரையும் ஸ்டேட்டுங்கிற கான்செப்ட் அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. ஸ்டேட் போலீஸ்க்குன்னு ஒரு பவர் இருக்கு. ஒரு விஷயத்தை ஸ்டேட் போலீஸ் அணுகிறது, ஒரு நிறுவனம் ஒரு அரசு அமைப்புக்குள்ள எப்படி போகணுங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. ஆனா நீங்க அதை எதையுமே ஃபாலோ பண்ணலையே. அதுதான் உச்ச நீதிமன்றம் பயன்படுத்தியிருக்கக்கூடிய அதே வார்த்தையை நான் பேசுகிறேன், வரம்பு மீறுகிறீர்கள். ஈடிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, உனக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குன்னா நீ அதுக்காக இன்னொரு அமைப்பின் மீது நீ தாக்குதல் தொடுத்தவோ ஓவர் ரைட் பண்ணவோ உனக்கு உரிமை கிடையாது. தலைமைச் செயலகத்துக்குள்ள டக்குன்னு உள்ள போறது, ஒரு தமிழ்நாடு அரசு நிறுவனத்திற்குள் உள்ளே நுழைவது, ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை புகுந்து அப்படி நீங்க அந்த ஸ்டாஃப்ஸை டீல் பண்றது, நீங்க எப்படி அந்த ஸ்டாஃப்ஸையும் அதிகாரிகளையும் நிர்வாகிகளையும் நீங்க எப்படி டீல் பண்ண முடியும்? எந்த நபரோ அவரை கூப்பிட்டு நீங்க விசாரிக்கலாம், அவரை அனுமதி பெற்று, தமிழ்நாடு அரசின் அனுமதி பெற்று அவரை முழுமையா நீங்க விமர்சிக்கலாம், அவரை நீ சோதனை போடலாம், என்ன கான்செப்ட்னு கேட்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. அதுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணி ஆகணும் எல்லாரும். ஆனால் நீங்களும் ஒரு நிறுவனத்தையே உள்ள புகுந்து அமைப்பு புகுந்து பண்ணியிருக்காங்கிறீங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியா வைத்த ஒரு வாதம் வந்து எடுபட்டு இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. என்ன ஊழல், என்ன நடந்துச்சு, யார் பண்ணாங்கிற விஷயம் சோதனை போய் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரெக்கார்டுல வரும். இவங்க இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க, கையாடல் பண்ணியிருக்கிறாங்க, கரப்டா இருக்கிறாங்க, அதிகாரத்தை தப்பா பயன்படுத்தியிருக்காங்க, எல்லாமே நீங்க சோதனை போட்டு விசாரிச்சு ஹியரிங் முடிஞ்சுதானே சார் வரும். ஆனா நீங்க சோதனை போறதுக்கு முன்னாடியே பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடி ரூபாய் ஊழல்னு எந்த எவிடன்ஸ்ல எந்த ed அதிகாரி உங்களுக்கு சொன்னாங்க, அந்த ed அதிகாரி எப்ப போய் சோதனை பண்ணாரு, எப்ப ஆய்வு செஞ்சாரு, எப்ப விசாரணை நடத்தினாரு, எதுவுமே கிடையாது. அப்ப இந்த மாதிரியான முன்முடிவுகளுடன் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நம்ம சந்தேகத்துக்குரியதா பார்க்கணும். முழுக்க முழுக்க இது அரசியல் மயப்பட்டது அப்படிங்கிற அந்த வாதம் தமிழ்நாடு அரசின் சார்பாக வைக்கப்பட்டது. இதையெல்லாம் பார்த்து விட்டுதான் ed நீங்கள் ஆய்வு சோதனை என்கின்ற பேரில் நடந்து கொண்டது ஒரு அரசு அமைப்பை இழிவுபடுத்தும் விதமாக இருக்கிறது. இது ஒரு மாநில சுயாட்சிக்கு எதிரானது. ஒரு அரசின் அமைப்பை ஒரு அரசு எந்திரத்தில் நீங்க விசாரிக்க போறீங்கன்னா அதற்கென்று ப்ரொசீஜர் இருக்கு. யார் நபரோ அவரோட விசாரிக்கலாம், அவரை நீங்க இது பண்ணலாம், மாநில அரசின் அனுமதியுடனே அதை பண்ணலாம். ஆனா நீங்க ஏதோ அப்படி போகிறது, நடுராத்திரி வந்து விசாரணை பண்றது, சோதனை பண்றது, ஏன்னா அவன் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப். நல்லா கவனிச்சு பாருங்க, tasmac நிறுவனமோ வேற பொதுத்துறை நிறுவனமோ அவன் கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
அங்க வேலை பார்க்குற ஜென்ஸோ லேடிஸோ அவன் 9 to 6 10 to 7ங்கிற மாதிரி அந்த ஜாப் பேட்டர்னுக்கு வேலை பார்த்தவங்கள ஏதோ திடுதிப்புன்னு வந்து இன்னொரு, இப்போ நீங்க வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஆட்களும் கிடையாது, நீங்க அவங்க தமிழ்நாடு அரசினுடைய தான் வேலை பார்க்குறாங்க. வர்றீங்க, உள்ள நுழையிறீங்க, 1 மணி 2 மணி வரையும் சோதனை, ஆய்வு, கேள்விங்கிற மாதிரில டிஸ்டர்ப் பண்றது. அந்த நிறுவனத்தையே நீங்க எப்படி சார் கேள்விக்கு உட்படுத்தலாம்? அதைத்தான் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் பயன்படுத்திய வார்த்தையை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வரம்பு மீறீங்கன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஈடிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவர்கள் இந்த ஊழல் ஒழிப்பு நாங்கள் பரிசோதிக்கிறோம், நாங்கள் சரி செய்கிறோம் என்கின்ற பேர் உள்ளே வருவது ஊழலை ஒழிப்பதற்கு அல்ல, அது யார் சம்மந்தப்பட்டவரோ அவரை திருத்துவதற்கோ அவருக்கு தண்டனை வாங்கி தருவதற்கோ அல்ல. இதை வாய்ப்பாக ஒரு லுப்கோலா பயன்படுத்தி மாநில அரசினுடைய இந்த எந்திரத்தை சீர்குலைப்பதுங்கிற நோக்கத்துக்கோடு தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இவங்க ஊழலை ஒழிக்கட்டும், பண பரிவர்த்தத்தை கட்டுப்படுத்தட்டும், அந்த யார் காரணமோ அந்த நடவடிக்கையில எடுக்கட்டும், ஆதாரம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனா இவங்க திரு திரு திருன்னு உள்ள நுழைஞ்சு இவங்க பண்ணுவது எதுவும் சரியில்லை என்று யார் சொல்கிறார்கள் என்றால் எந்த அரசியல் கட்சியும் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப இந்த உச்ச நீதிமன்றத்திடம் நாம் இன்னொரு வழக்கை கொடுத்திருக்கிறோம். இதுவும் டெல்லியை அலற வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை தரணும். ஏன்னா மாநில சுயாட்சியோடு தொடர்புடையது, நமது லட்சக்கணக்கான தமிழ் பிள்ளைங்க, தமிழ் குழந்தைகளுடைய கல்வியோடு தொடர்புடையது. முதலமைச்சர் அந்த வழக்கு டெல்லிக்கு தொடர்பாகவும் அதை பேச போயிருக்கிறாரு. உச்சநீதிமன்றத்திலும் இந்த வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்கு ரொம்ப அடிப்படையான வழக்கு, தயவு செய்து இந்த வழக்கு கேளுங்க. இந்த வழக்கினுடைய அடிப்படை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த pm shri திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. இது வந்து தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது, மும்மொழி கொள்கையை நிர்பந்திப்பது. இதை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கல. ஏன்னா இருமொழி கொள்கையில் நாங்கள் சிறப்பாக இருப்போம், சமச்சீர் கல்வியில் நாங்கள் தேசிய கல்வி சராசரியை விட உயர்ந்த இடத்தில் தமிழ்நாடு கல்வித்தரம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதை மறுத்துட்டோம். உடனே ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கன்னா, ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில், அதாவது ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் ரெண்டும் ஃபண்ட் பண்ணி கல்விக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதில் கொடுத்து கொண்டிருந்த பணத்தை அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தான் pm shri திட்டத்துல கையெழுத்திடல, நீங்க தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் மாநில அரசுக்குரிய இறையாண்மை, மாநில அரசின் உரிமை. எங்க பிள்ளைங்களுக்கு இந்த கல்வி தேவையில்லை, இங்க இருக்கிற சிஸ்டத்துல பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, உங்க சிஸ்டம் வந்து அவங்க கீழே போயிடுவாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சாதித்த வளர்ச்சியடைந்த மாநிலமான தமிழ்நாடு அதை ஆதாரத்துடன் அள்ளி வீசுது. நீங்க என்ன சொல்லணும்? ஓ, நீங்க ஏத்துக்கலையா, ஆனா ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லலாம், அவ்வளவுதானே ஒழிய நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏத்துக்கலைன்னா உங்க பிள்ளைகளை படிக்க விட மாட்டேன், உங்க பிள்ளைகளுக்கு நான் நிதி தர மாட்டேன் என்று சொல்வது ஒரு அரசின் சிந்தனையான்னு பாருங்க. இதுதான் இவங்களுடைய உண்மையான நோக்கம். பிள்ளைங்க படிக்கணுங்கிறது உங்க நோக்கம் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை மூலமா பிள்ளைகளை நாங்கள் நேசிக்கிறோம், பிள்ளைகளை நாங்கள் தரத்தை உயர்த்துறோம், 3 மொழி 4 மொழி கத்துத்தரோம்னு சொல்றது மூலமாக நமது பிள்ளைகளை இவர்களை காதலிக்கவில்லை, நம்ம குழந்தைகளை இவங்க நேசிக்கல, அக்கறையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. இவர்களுக்கு இருப்பது அனைத்தும் சுயநலம், சுயநலம், சுயநலம் தான். ஏன்னா நம்ம தமிழ் பிள்ளைங்க படிக்கக்கூடாது, தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்த நிதியை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. 2192 கோடி ரூபாய் கிட்ட நிதியை தராம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
அப்பனா என்ன அர்த்தம்? இந்த பிள்ளைங்க படிச்சா என்ன, படிக்காட்டி நாசமா போனா என்ன, போ, நீ என்னுடைய திட்டத்துக்குள்ள வரல, என்னுடைய இந்துத்துவ அஜெண்டாக்குள்ள வரலன்னா இந்த பிள்ளைங்க படிச்சு நாசமா போட்டும் படிக்கலைன்னா அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் இருக்கிறாங்க. இதுதான் ஒரு அரசின் நோக்கமா? குழந்தைங்க படிக்கிறதுக்கான நிதியை நிறுத்துவதுதான் ஒன்றிய அரசின் திட்டமா? யோசித்து பாருங்க. உங்களுக்கு மாநில அரசுடன் பிரச்சனை, திமுகவுடன் பிரச்சனை, முதலமைச்சர் ஸ்டாலினுடன் பிரச்சனைனா அவங்கள மோதுறது வேற. ஆனா மக்களையே வஞ்சிக்கிற, குழந்தைகளை வஞ்சிக்கிற, அப்ப நீ இந்த பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு நினைக்கிற, என்ன ஒரு மட்டமான எண்ணம். ஒரு அரசுங்கிறது தாய் மாதிரி இருந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும். பார், உனக்கு நான் தரமாட்டேனே, பணம் தரமாட்டேனே, படிக்க மாட்டியே அப்படின்னு சொல்லுகிற பழிவாங்குற நோக்கத்தோடு இவங்க செயல்படுறாங்க. இதுவும் நீதிமன்றத்துக்கு வருது. கேட்டா pm shri அந்த இது தரலைன்னா நாங்க எப்படி நிதி தரதுங்கிறாங்க. ஐயா, இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. 11 மாநிலங்கள் அதை நிறைவேற்றுவதே இல்லை. என்ன தெரியுமா? இந்த ஏழை குழந்தைகள், நடைபாதை குழந்தைகள், சாதாரண குழந்தைகளை அதை பக்கத்தில் உள்ள அருகாமை பள்ளி, தனியார் பள்ளிகள் படிக்க வைக்கணும். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி அந்த குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக சில திட்டத்தை அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஸ்டேட் போர்டு, நாங்கள் சிபிஎஸ்சினாலும் பக்கத்தில் உள்ள ஏழை குழந்தைகளை நீங்க படிக்க வைக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டத்தை 11 மாநிலங்கள் நிறைவேற்றல. நம்ம பக்கத்து பாண்டிச்சேரி, கோவா, கேரளா, அருணாச்சல பிரதேஷ், மேகாலயா, மிசோரம் போன்ற 11 மாநிலங்களில் இந்த குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி திட்டத்தை ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றவே இல்லை. ஆனால் அவர்களுக்கு நிதி தர மாட்டேன்னு சொல்லல. நல்லா கவனிச்சு பாருங்க. குழந்தைகளை தனியார் பள்ளிகள், மற்ற பள்ளிகள்லாம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு ஸ்கீம், அதை நிறைவேற்றாம 11 மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கு. அந்த 11 மாநிலங்களுக்கு நிதி தர மாட்டேன்னு இந்த ஒன்றிய அரசு சொல்லல. நீ குழந்தைகளை படிக்க வைக்க மாட்டேங்கிற, அதனால நிதி தர மாட்டேங்கிற. ஆனால் சம்பந்தமே இல்லாம ஆல்ரெடி நல்லா படிச்சுக்கிட்டு இருக்க மாநிலமான தமிழ்நாட்டுல படிக்க வைக்கிறோம்னு சொல்றோம், உனக்கு நிதி தர மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப இது எவ்வளவு அப்பட்டமான பாரபட்சம் பாருங்க. உண்மையிலேயே நீ ஏழை குழந்தைகள் மீது அக்கறை இருந்தா அங்க உள்ள அந்த மாநிலங்களில் உள்ள தனியார் பள்ளிகளை மிரட்டும் வண்ணம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க உள்ள பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் என்ன யார் லைசன்ஸை ரத்து செய்யணுமா அப்படி இப்படி மிரட்டி அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். ஆனா அங்கெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அது ஏழை குழந்தைங்க படிப்பு தானே, படிச்சா என்ன படிக்காட்டி என்ன போ, பிரைவேட் ஸ்கூல் முதலாளி நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுறீங்க. ஆனால் இங்க அரசு குழந்தைகளை படிக்க வைக்கிறேங்குது, நிதி தர மாட்டேன் போ அப்படின்னா இவருடைய உண்மையான நோக்கம் குழந்தைகள் படிப்பதில்லை, குழந்தைகள் படிக்காமல் நாசமாக வாழ்க்கை பாழா போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கெட்டெண்ணம். இந்த தீய நோக்கத்தை அம்பலப்படுத்தும் விதமாக தான் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்ல, 6% வட்டி தர வேண்டிய பணத்தை அசலோடு வட்டியோடு சேர்த்து நீங்க தரணும் அப்படின்ட்டு 2292 கோடி ரூபாயா நீங்க தந்தாகணும் அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா இது மாநில சுயாட்சிக்கு எதிராக பாஜக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை கொடுத்தாதான் நாங்க பணம் தரும். பணம் தர வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை. ஆனால் அதற்கு இவர்கள் ஒரு நிபந்தனை போடுவது என்பது அயோக்கியத்தனம். இந்த நிபந்தனை போட்டாதான் எந்த தாயாவது தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு நிபந்தனை கொடுப்பாங்களா?
அப்ப இவங்கெல்லாம் தாயுள்ளத்துடன் இருக்கிற அரசா, மாற்றாந்தாய் மனம் நிலையில் இருக்கிற அரசாங்கிறது இந்த ஒரு விஷயம் போதும். குழந்தைகள், தமிழ்நாட்டு குழந்தைகள் படிக்கக்கூடாது என்ற எண்ணத்துடன் இவர்கள் அந்த pm shri, மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் கொண்டு வராங்க. அது தீய நோக்கத்தை புரிந்து கொண்டு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே நல்ல கல்வி திட்டத்தோடு இருக்கும் என்று சொன்னால் நமக்கு நிதி தராமல் மறுக்கிறார்கள். ஆனால் கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் ஏழை குழந்தைகளை படிக்க வைக்காமலே பல மாநிலங்கள், 11 மாநிலங்கள் இருக்குன்னா அவர்களை ஒண்ணுமே சொல்ல. அப்ப பாஜகவின் உண்மையான நோக்கம் குழந்தைகள் படிப்பதா அல்லது மாநில அரசை வஞ்சிப்பதாங்கிறது இந்த 11 மாநிலங்களின் நிலைமையை அம்பலப்படுத்தி இருக்கிறது. இதையெல்லாம் எடுத்து சொல்லிதான் உச்சநீதிமன்றத்தில் வாதங்கள் வைக்கப் போகிறோம். அதற்கும் இந்த ed raid ed நடந்துகிட்ட வரம்பு மீறலுக்கு உச்சநீதிமன்றம் எப்படி நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதிலை தந்ததோ அப்படியான ஒரு தீர்ப்பை தரும் என்றே நான் நம்புகிறேன். அது தருவதற்கு முன்பே இதில் உண்மை நிலை என்ன என்பதை நமது மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.